ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பான தங்கமே, இன்று இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய நல்ல மாற்றம் ஒன்று ஏற்பட போகின்றது. அப்பா, நான் உன்னிடம் அவசரமாக பேசியே ஆக வேண்டும். இதை முழுமையாக கேள் தங்கமே. நாளாக நாளாக உன்னுடைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றதே என்றுதானே உனக்கு கவலை. எவ்வளவு வேண்டினாலும் என்னுடைய பிரச்சனைகள் என்னை விட்டு சென்றது இல்லை, என்னுடைய கஷ்டங்கள் தீர்ந்த பாடில்லை என்றுதானே கேட்கின்றாய். கவலை கொள்ளாதே, அனைத்தும் மாறப்போகின்றது. என் பிள்ளையாக எண்ணி சந்தோஷமாக வாழ பிறந்திருக்கின்றாய். அப்படிப்பட்ட வாழ்க்கை உனக்கு அமையப் போகின்றது. என்ன இந்த வாழ்க்கை என்று கூறிய நீ இந்த வாழ்க்கைக்கு என்ன குறைச்சல் என்று உன்னுடைய வாயில் இருந்து நீயே கூறப்போகின்றாய். நீ மென்மேலும் சிறந்து விளங்கப் போகின்றாய். உன்னை பன்மடங்கு பெருக செய்ய போகின்றேன். உன்னை சூழ்ச்சியால் வீழ்த்தியவர்கள், துரோகம் செய்தவர்கள் முன் அவர்களே உன்னுடைய வளர்ச்சியை கண்டு அதிசயிக்கும் வகையில் மேன்மைப்படுத்தப் போகின்றேன். அதற்கான தீவிர முயற்சியில் முழு வேகத்தோடும் ஈடுபாடோடும் உன்னை நீயே தயார்படுத்திக்கொள். நிச்சயம் உனக்கு வெற்றி உண்டாகப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள், இதிலிருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். உன்னை நான் அவ்வளவு எளிதில் கைவிட்டு விடுவேனா? இனி நடக்கப் போவதை நீயே பார், வியக்கப் போகின்றாய். இந்த உலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். தெளிந்த மனதோடு இரு தங்கமே. ஏன் குழம்புகின்றாய்? ஏன் தடுமாறுகின்றாய்? எதிர்காலத்தை பற்றிய பயம் உனக்கு எதற்கும்? நிலைமை என்ன ஆகுமோ என்ற கவலையில் இருக்கின்றாய். நான் இருக்கும் பொழுது எதற்காக இந்த வீண் கவலைகள் எல்லாம்? அனைத்தையும் நான் சீர்திருத்துவேன். உனது இல்லத்திற்கு வந்து நான் குடிபுகுந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கின்றேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு பிடித்த நாளாக மாறப்போகின்றது. மறக்க முடியாத நாளாக போகின்றது. யாருக்கும் கிடைக்காத ராஜயோகத்தை நான் உனக்காக கொடுக்க போகின்றேன். 16 செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழப் போகின்றாய். புகழ், கல்வி, வலிமை, வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், நல்விதி, நுகர்ச்சி, அறிவு, அழகு, பெருமை, இனிமை, துணிவு, நோயின்மை, நீண்ட ஆயுள் இவை அனைத்தையும் பெற்று நீ மகிழ்ச்சியாகவும் சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் வாழப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கை துணையும் உனக்காகவே படைக்கப்பட்டவர். நிச்சயம் உனக்கு படைக்கப்பட்டது உன்னை வந்து சேரும்.
இப்போதைய சூழ்நிலையை வைத்து எந்த முடிவையும் எடுத்து விடாதே. சிறிது காலம் பொறுமையாக இரு. அனைத்தையும் நான் மாற்றப் போகின்றேன். உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து அனைவரும் உன்னை தேடி வரப்போகின்றார்கள். ஒன்றை மட்டும் புரிந்து கொள் என் தங்கமே, அதனை நினைவிலும் வைத்துக்கொள். உன்னால் முடியும் என்று எண்ணுவதையோ அல்லது முடியும் என்று கனவு காண்பதையோ துணிந்து இன்றிலிருந்தே தொடங்கு. உன்னுடைய துணிவில் இருந்தே உனது வெற்றி என்பதை நான் பிறக்க செய்வேன். உன்னை படைத்த எனக்கு உன்னை வெற்றியடைய செய்ய ஒரு நொடி போதும். நம்பி இரு, நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். அதனை நானே முன்னிருந்து நடத்தி வைக்கப் போகின்றேன். நீ சாதிக்க பிறந்தவர். விழுந்தால் அழுகாதே, எழுந்து நின்று போராடு. நிச்சயம் நீ சாதித்து இந்த உலக மக்கள் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜெயித்து காட்டப் போகின்றாய். அப்பொழுது நீ எனக்கு ஆனந்த கண்ணீருடன் நன்றியும் கூறப்போகின்றாய். அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை மட்டும் நினைவில் வைத்து கொண்டு உன்னுடைய முயற்சிகளை செய்ய ஆரம்பி. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.